நல்லா தூக்கம் வரணும் அப்படின்னா இரவு படுக்க போகும்போது 4 சின்ன வெங்காயம், திராட்சை பழம் இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு சாப்பிடுங்க. நல்லா சுவையாக இருக்கும். வெறுமனே சின்ன வெங்காயம் சாப்பிட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, அது காரமாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுபோல் ஒரு சின்ன வெங்காயம் சாப்பிட்றீங்களா, ஒரு 2-3 திராட்சை பழத்தை, பன்னீர் திராட்சை பழம் அதை வாயில் போட்டு ரெண்டையும் ஒன்றா மென்று சாப்பிடுங்க. ஒன்றா மென்று கடித்து சாப்பிடுங்க. அந்த சுவையே வேறு மாதிரி இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். தூக்கம் சும்மா செமையாக வரும். நல்லா நல்லா அசந்து சூப்பராக தூங்கணும் அப்படின்னா, நல்லா தூக்கம் வரணுன்னா அந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த திராட்சை பழத்தையும் சேர்த்து சாப்பிடுங்க. ஒரு சின்ன வெங்காயம், அதில் ஒரு 4-5 திராட்சை பழம் ரெண்டையும் சேர்த்து அப்படி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த சின்ன வெங்காயத்தோட காரம் வந்து கொஞ்சம் குறையும். அப்படியே இந்த பன்னீர் திராட்சையோட இனிப்பும் சேர்ந்து அது நல்ல வித்தியாசமான ஒரு சுவையாக இருக்கும், நல்ல சூப்பராக இருக்கும். இப்படி ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 கிலோ திராட்சை பழம், இந்த ரெண்டையும் சாப்பிட்றணும். சாப்பிட்டிங்கன்னா சும்மா தூக்கம் அவ்வளோ அற்புதமான தூக்கம் வரும். நல்ல அற்புதமான தூக்கம் வரும். இதை வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். அதே நேரத்தில் சின்ன வெங்காயம் ரொம்ப குளிர்ச்சியானது. இது மழை காலத்தில் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. மழை காலத்துலேயும் அப்புறம் குளிர்காலத்துலேயும் இந்த மார்கழி மாதம் இதெல்லாம் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை இரவு நேரத்தில் சாப்பிட்றதை தவிர்க்கணும். பகலில் சாப்பிட்லாம். ஆனால் பகலில் சின்ன வெங்காயம் சாப்பிட்டா என்ன ஆகும்னா வாய் நாறிட்டுருக்கும். அந்த அந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் வந்துகிட்ருக்கும். அதனால் அதுக்காக தான் நைட்டு சாப்பிடணும் அப்படின்ட்டு. சாப்பிட்டு அப்படி கொஞ்ச நேரம் கழித்து அப்படி படுத்துட வேண்டியதான். ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஒரு 9 மணிக்கு படுத்துடலாம். அப்போ சின்ன வெங்காயத்தோட வாசனை வந்து நம்ம இரவு தூங்க தானே போகிறோம், அதனால அந்த வாசனை வந்து வாயில் வருதா வரலையா அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பகலில் சாப்பிட்டிங்கன்னா சின்ன வெங்காயத்தோட வாசனை வரும். வாசனை வந்து தெரியும், வெளியில் தெரியும். அதனால தான் பகலில் சாப்பிட வேண்டாம், இரவு சாப்பிடணும். அதே நேரத்தில் இரவு சாப்பிடும்போது மழை காலத்தில் சாப்பிடக்கூடாது, குளிர் காலத்துலேயும் சாப்பிடக்கூடாது. மூக்கு அடைச்சிக்கும், ரொம்ப குளிர்ச்சியானது. அதனால் வந்து இதை வந்து வெயில் காலத்தில் மட்டும் இரவு நேரங்களில் சாப்பிட்டா அதனால் மூக்கடைப்பு வராது. ஏன்னா வெயில் காலம் ரொம்ப சூடாக இருக்கும். இரவும் சரி பகலும் சரி உடம்பு ரொம்ப சூடாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இரவில் ஒரு 7 மணிக்கு அல்லது 6 மணிக்கு சாப்பிட்ருங்க. 6 மணிக்கு 7 மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் ஒரு 9 மணிக்கு படுத்துருங்க. படுத்திங்கன்னா நல்ல அற்புதமான தூக்கம் வரும். நல்ல ஒரு முழுமையான ஒரு தூக்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
திராட்சை பழம் வந்து நல்ல கல்லீரல் சூட்டை தணிக்கும். கல்லீரல் நல்லா வேலை செய்கிறதுக்கு திராட்சை பழம் உதவும். நல்ல செரிமானத்தை ஊக்குவிக்கும். மலச்சிக்கல் இல்லாமல் செய்யும். உணவு செரிமானத்தை நல்ல சிறப்பாக மாற்றும். நல்ல நல்ல உணவு செரிமானமாகும் திராட்சை பழம் சாப்பிட்டா. கல்லீரல் நல்லா வேலை செய்யும். மலச்சிக்கல் ஏற்படாது. உடல் உஷ்ணத்தை தணிக்கும். அப்போ இப்படிப்பட்ட திராட்சை பழத்தை சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சின்ன வெங்காயமும் நல்லா குளிர்ச்சியானது தான். அது சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல வித்தியாசமான சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கும் ஒரு குளிர்ச்சி தன்மை உண்டு. அப்போ இந்த ரெண்டு வெங்காயத்தையும் இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து சேர்த்து சாப்பிடும்போது ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 1/4 கிலோ திராட்சை பழம் இப்படி சேர்த்து சாப்பிடும்போது இப்படி நமக்கு அது சாப்பிட்றதுக்கு, சின்ன வெங்காயத்தை சாப்பிட்றதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்காது. சின்ன வெங்காயமும் குளிர்ச்சி தரக்கூடியது, குளிர்ச்சியான ஒன்று, உடல் நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இந்த ரெண்டும் சேரும்போது நல்ல நிம்மதியான ஆழ்ந்த ஒரு தூக்கம், உடம்புக்கு ஒரு முழுமையான ஒரு ஓய்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோம்ல, அப்போது வந்து மறுநாள் வந்து நம்ம வந்து சோர்வு இல்லாமல் உழைக்கணுன்னா நல்லா தூங்குறது நல்லது. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், சோர்வு இல்லாமல் உழைக்கிறோம், சோர்வு இல்லாமல் நல்லா தூங்கவும் செய்யணும். அதாவது நல்லா தூங்கணும். கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க அந்த உடம்புல உள்ள வலியெல்லாம் வெளியில் போகணுன்னா தூக்கத்தினால மட்டும்தான் வலி போகும். அதனால் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க நல்லா தூக்கத்தின் மீதும் ஒரு கவனம் செலுத்தணும். தூக்கத்துக்காக நீங்கள் மருந்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. மருந்து சாப்பிடாம உணவு மூலமாகவே ஒரு தீர்வை தேடுங்கள். இது வந்து உணவு, சின்ன வெங்காயமும் திராட்சை பழமும் ஒரு உணவு. எப்போவுமே தூக்கத்துக்காக நீங்கள் மருந்து சாப்பிட்றத வழக்கத்தை நிறுத்திடுங்க. மருந்துங்கிறது வெறுப்பாக இருக்கும். மருந்து சாப்பிட்டு நம்ம ஒரு பலனை அடைவது என்பது நமக்கு வெறுப்பாக இருக்கும். இப்போ திராட்சை பழம் 1/4 கிலோ திராட்சை பழம், 4 சின்ன வெங்காயம் அல்லது 5 சின்ன வெங்காயம் சாப்பிடும்போது வயிறு கொஞ்சம் நிறையுது. ஆனால் நீங்கள் மருந்து சாப்பிட்டு தூக்கத்தை வரவழைக்கிறீங்கன்னா, ஒரு மாத்திரை போட்டு தூக்கத்தை வரவழைக்கிறீங்க அப்படின்னா வயிறு நிறையாது, அது வெறுப்பாக இருக்கும், அதில் ஒரு சுவையும் இருக்காது. அதான் வந்து எப்போயுமே நம்ம உணவுலேருந்து தான் மருந்தை தேடணும். உணவுகளில் மருந்தை தேடுங்கள். உணவுகளிலே எல்லா மருந்தும் இருக்குது. மருத்துவத்தன்மையுடைய உணவுகளை சாப்பிடணும். மருந்துன்னு தனியாக போய் சாப்பிடாதீங்க. உணவிலேயே நிறைய மருந்து இருக்குது, அதை போய் சாப்பிடுங்க. நல்லா தூக்கம் வரணுன்னா அந்த சின்ன வெங்காயம் திராட்சை பழம் இப்படி சாப்பிடணும். சின்ன வெங்காயத்தையும் திராட்சை பழத்தையும் சாப்பிடணும். என்ன மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் சின்ன வெங்காயத்தை சாயந்தரமாக சாப்பிடக்கூடாது. சாயந்தரமோ நைட்டோ சாப்பிடக்கூடாது. கடுமையான மூக்கடைப்பு ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அப்போ இரவு தூங்க முடியாத நிலமை வந்துடும். மூக்கு நல்லா சுவாசித்தா தான் நல்லா தூக்கம் வரும். அதனால் வெயில் காலத்துக்கு இது ஏற்றது. பகலில் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா அந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் இருக்கும். அதனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது சிரமமாக இருக்கும். அதனால தான் பகலில் சாப்பிட்றதுக்கு நான் அதை சொல்லலை. சின்ன வெங்காயத்தை வந்து ஒரு சாயந்தரமாக சாப்பிட்றது. அந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் இருந்தாலும் நம்ம இரவு ஒரு 9 மணிக்கு படுத்துட போகிறோம். ஒரு 6 மணி 7 மணிக்கு நம்ம சாப்பிட்றோம்னு வைங்க சின்ன வெங்காயத்தை.
அப்புறம் தான் நம்ம படுத்து தூங்க போகிறோமே 9 மணிக்கு. அதனால நான் இரவு சாப்பிடுவதற்கு நான் அதை பரிந்துரைத்தேன். பகல்லையும் வேணால் சாப்பிட்டு பாருங்கள். இந்த திராட்சை பழத்தையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது அந்த சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது சாப்பிடும்போது அப்படி தான் இருந்தது. அதனால் சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் வரல அப்படின்னா, இந்த திராட்சை பழத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது சின்ன வெங்காயத்தோட வாசனை வாயில் வர்றதில்லை அப்படின்னா அப்போ நீங்கள் பகல்லே சாப்பிட்லாம். பகலில் 11 மணிக்கு சாப்பிட்றது நல்லது. அப்போ இரவு மூக்கடைப்பு வராது, உடம்பு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் பகல்லே. இப்படி உணவுலேயே நம்ம மருந்தை தேட வேண்டும். மருத்துவத்தன்மையுடைய உணவுகளை தேட வேண்டும். உணவுலேயே நமக்கு தீர்வு இருக்குது. எல்லா வகையிலுமே வந்து உணவுலேயே தீர்வு இருக்குது. அப்படி இருக்கும்போது மருந்தை நீ தனியாக சாப்பிடாதீங்க. ஏன்னா அது வெறுப்பை தரும், மன அழுத்தத்தை தரும். மருந்து சாப்பிட்டா வயிறு நிறையாது, சுவையாகவும் இருக்காது. ஆனால் அதே நேரத்தில் இப்போ தூக்கத்துக்காக மருந்து சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த மருந்து வந்து உங்களுக்கு வந்து வயிறு நிறையாது, சுவையாக இருக்காது. அதே நீங்கள் உணவு மூலமாகவே ஒரு மருத்துவத்தன்மையுடைய உணவை தேடி சாப்பிட்றீங்க தூக்கத்துக்காக, இந்த மாதிரி சின்ன வெங்காயம், நல்லா திராட்சை பழம், 1/4 கிலோ பன்னீர் திராட்சை பழம், நல்லா பழத்தை நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா கழுவிட்டு அதை எடுத்து நல்லா ஒரு 4 சின்ன வெங்காயம் 5 சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட்றீங்கன்னு வைங்க, அமோகமாக தூக்கம் வரும், உடம்புக்கும் கேடு கிடையாது. அப்போ மறுநாள் நல்லா புத்துணர்ச்சியோடு போய் உழைக்கலாம், திரும்ப சோர்வு இல்லாமல் உழைக்கலாம். முதல் நாள் நல்லா தூங்கினா தான் மறுநாள் இரவு நல்லா தூங்கினா தான் பகலில் நல்லா உழைக்க முடியும். அதனால் உணவு மூலமாகவே தூங்குவதற்கான எதை எதை சாப்பிட்டா நல்லா தூக்கம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். எல்லா நாளும் நமக்கு திராட்சை பழம் கிடைக்காது. அப்போ மாற்று வழி வேறு என்ன இருக்குது, நல்லா தூக்கம் வருவதற்கு வேறு என்ன வழிகள் இருக்குது. ஆனால் சின்ன வெங்காயம் எல்லா நாளும் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வெங்காயத்தை சேமித்து வைக்க முடியும். அதனால் எல்லா நாளும் அந்த சின்ன வெங்காயம் நமக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன வெங்காயத்தை விட வேறு எதை சேர்த்து சாப்பிட்லாம், அந்த மாதிரி நம்ம யோசிக்கணும். உணவில் ஒரு ஆராய்ச்சி. எந்த உணவையும் தனித்து சாப்பிடுறதை விட நம்ம வந்து ஏதாவது ஒரு உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தையும் நான் வெறுமனே சின்ன வெங்காயத்தை தனித்து சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் எனக்கு ஒரு கண்டுபிடிப்பு பெருசாக ஒன்றும் கிடையாது. சின்ன வெங்காயத்தை சாப்பிட்ற நல்லது மட்டும் நல்லது அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு தான். அது எனது கண்டுபிடிப்பாக இருக்காது, யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் திராட்சை பழத்தையும் சேர்த்து சாப்பிடணுங்கிற அந்த காம்பினேஷன் நான் கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குது. அதில் ஒரு புதிய சுவை இருக்குது. அந்த சுவையும் நான் தான் கண்டுபிடிக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் திராட்சை பழத்தையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சுவை ஏற்படுதுல்ல, அந்த சுவையும் நான் தான் கண்டுபிடிக்கிறேன். அப்போ ஒரு தன்னம்பிக்கை வருது. அதனால் எப்போ சமையலுங்கிறது ஏன் நமக்கு ஆர்வத்தை தருதுன்னா, சமையல் மூலமாக நம்ம புதுசு புதுசாக சமைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். ஏன்னா புதிய உணவுகளை நாம் கண்டுபிடிக்கிறோம். பல்வேறு உணவுகளை சேர்த்து ஒரு புதிய சுவையுடைய புதிய உணவுகளை கண்டுபிடிக்கிறோம். அதான் சமையல் மீது மக்களுக்கு ஒரு ஆர்வம். சமைக்க தெரிஞ்சவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். ஏன்னா அவங்க புதிய உணவுகளை கண்டுபிடிக்கிறாங்க.
கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி பழம், அப்புறம் கேரட்டு, பருப்பு அப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒன்றா வேக வச்சு ஒன்றா வெட்டி இப்படி இப்படி தாளித்து அப்படி ஒன்றா சேர்த்து ஒரு புதிய உணவை உருவாக்கிடுறாங்க. ஒரு புதிய உணவை உருவாக்கிடுவோம். அப்போ அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, நாம் எதையோ கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயற்கைக்கு நிகராக இயற்கை ஒரு உணவு கொடுக்குது அப்படின்னா நாமளும் பல்வேறு உணவுகளை ஒன்றாக சேர்த்து ஒரு புதிய சுவையுடைய உணவுகளை இந்த பூமிக்கு மனுஷங்க நாம் கொடுக்குறோம், நாம் சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை. அந்த கண்டுபிடிப்பு என்பது நமக்கு ஒரு தன்னம்பிக்கை. இயற்கைக்கு நிகரான நாமளும் இயற்கைக்கு எந்த வகையிலும் குறைஞ்சவங்க கிடையாது. இயற்கை நிறைய உணவுகளை கொடுக்குது, அதுபோல் நாமளும் புதிய சுவையுடைய ஒரு உணவை கண்டுபிடித்துள்ளோம். இது இந்த சமையல் உணவு சமைக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய தன்னம்பிக்கை. அந்த வகையில் இன்றைக்கி நாம் கண்டுபிடிச்ச சின்ன வெங்காயத்தையும் திராட்சை பழத்தையும் பன்னீர் திராட்சை பழத்தையும் சேர்த்து சாப்பிடுவதால் அதில் ஒரு புதிய சுவை இருக்குது. இந்த சின்ன வெங்காயத்தோட காரத்தை இந்த பன்னீர் திராட்சையின் இனிப்பு வந்து கட்டுப்படுத்திடும். அப்புறம் நல்லா தூக்கம் வரும், அற்புதமான தூக்கம் வரும். தூக்கினா மறுநாள் சுறுசுறுப்பாக உழைக்கலாம். திராட்சை பழம் சாப்பிட்டா அது குளிர் காலத்துலேயும் சாப்பிட்லாம், வெயில் காலத்துலேயும் சாப்பிட்லாம், மழை காலத்துலேயும் சாப்பிட்லாம், இரவு சாப்பிட்லாம், பகலில் சாப்பிட்லாம். அது வந்து சளி பிடிக்காது. திராட்சை பழம் உடம்புல உள்ள சளி கிளி பிடிக்காமல் பார்த்துக்கும், சளி கிளி பிடிக்காமல் பார்த்துக்கும். கல்லீரல் சூட்டை தணிக்கக்கூடியது. கல்லீரலை நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்கு திராட்சை பழம் நல்லா உதவும். நல்ல செரிமானத்தை தரும், உடல் உஷ்ணத்தை தணிக்கும். இது திராட்சை பழத்தோட குணம். நல்ல பன்னீர் திராட்சைங்கிறது உடல் உஷ்ணத்தை தணிக்கும், கல்லீரலை நல்லா வேலை செய்ய வைக்கும், நல்ல செரிமானத்தை ஊக்குவிக்கும், நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும், உடல் உஷ்ணத்தை தணிக்கும்.